Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் சித்திர மாசத்தினுடைய பலனை பற்றி பார்க்குறோம். இந்த மாசத்தின் கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் மேஷ ராசியில் சூரிய பகவானும் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் செவ்வாய் சனி, மீனத்தில் மூன்று கிரகங்கள், அதாவது சுக்கிரன் புதன் மற்றும் ராகு. இது இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வரக்கூடிய கோல்சாரம். பொதுவாகவே மாத பலன்னு சொல்லும்போது நாலு கிரகங்கள், அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் சுக்கிரன் புதன், இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வைத்து சொல்லுவோம். இந்த மாசத்தில் வரக்கூடிய கோல்சாரத்தினுடைய மாற்றங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். செவ்வாய் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தோம்னா செவ்வாய் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு வருகிறார். அதற்கு பிறகு ஆறாம் தேதி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதனுடைய மாற்றம், அதாவது அவரும் வந்து மீனத்திலிருந்து மேஷத்துக்கு போகிறார். இதுதான் வந்து இந்த மாசத்தினுடைய மாத கிரகங்களுடைய பெயர்ச்சி. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வருட கிரகத்தினுடைய பெயர்ச்சி ஆறுது இந்த மாசத்துல. அது வந்து குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. அதுக்கு தனியாக வந்து குரு பெயர்ச்சி பலன்கள் தனியாக போடுறேன். இப்போ நம்ம மாசத்தினுடைய பலன்களை பார்க்குறோம். இந்த மாசத்துல பார்த்தோம்னா வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்க்கும்போது சித்திரை எப்படின்னு சொல்லும்பொழுது சித்ரா பௌர்ணமி விசேஷம் இந்த மாசத்துல இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வருது. அன்னைக்கே வந்து வாஸ்து நாள் கார்த்தால எட்டு மணி நாலு நிமிஷத்திலிருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலும் இருக்கு. அதாவது ஒன்றரை மணி நேரம் கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷத்துல இந்த வாசக்கால் நடுறது. அதை தவிர புதிய கிரகப்பிரவேசம், வீடு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து பண்றது, புது மனை புகு விழா பண்றது, இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது அன்னைக்கு எந்த ஒரு இது இருந்தாலும், அதாவது அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி, அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எதுவுமே பார்க்காம அந்த வாஸ்து நேரத்தின் பொழுது செய்யும் பொழுது எல்லா காரியங்களும் வீடு கட்டுதல், வீடு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்றது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரத்தில் சொல்கிறோம். இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரை மீனாட்சி அம்மன் பன்னெண்டு நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்கள் வந்து இந்த மதுரையில் மிகப்பெரிய சித்திரை திருவிழா அப்படின்னு ஒரு பத்து பன்னெண்டு நாள் விசேஷமாக கொண்டாடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அக்னி நட்சத்திரம் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. பொதுவாகவே பரணி மா பரணி மூணாம் பாதத்தில் சூரியன் பிரவேசம் செய்யும் காலகட்டத்தை அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் என்றும், ரோஹிணி ரெண்டாம் பாதம் முடியும் வரையில் இருக்கிறது. அதாவது ஒரு எட்டு பாதங்கள், பரணி மூணு நாலு, கிருத்திகை நாலு பாதம், ரோஹிணி ரெண்டு பாதம், இந்த எட்டு பாதங்கள் சூரியன் பிரவேசித்து சஞ்சாரம் செய்யும் பொழுது அக்னி நட்சத்திர காலம் அதீதமான வெயில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விசேஷங்களையும் பண்ணுறது இல்லை, அதாவது எந்த சு சுபங்களையும் பண்ணுறது இல்லை. அதாவது கல்யாணம், காது குத்தல், அதாவது எல்லா விதமான எந்த ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களும் அந்த காலகட்டத்தில் பண்ணுறதில்லை. அதை தவிர்த்து அதற்கு பிறகோ அதற்கு முந்தையோ பண்ணுறது தான் வழக்கம். அக்ஷய திருதியை வருது. அமாவாசையிலிருந்து வளர்பிறை திருதியை மூன்றாம் நாள், அதாவது எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை. அமாவாசை சித்திர அமாவாசையிலிருந்து மூணாவது நாள் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமையாகவும் வருது. துவரம்பருப்பு, வெல்லம், அரிசி இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்குறது. நார்மலாக வெள்ளிக்கிழமை அரிசி வாங்க மாட்டா, துவரம் பருப்பு வெல்லம் இதெல்லாம் வாங்கி பெருமாளுக்கு வைக்கிறதும் தானம் கொடுக்கறது அன்னைக்கு ரொம்ப விசேஷம். சாப்பாடு இல்லைன்னா வந்து உங்களால் முடிஞ்சது துவரம் பருப்பு ஏதாவது தானம் கொடுக்கறது, இதெல்லாம் செய்யும் பொழுது வீட்டில் சுபிக்ஷம் வளரும் அப்படின்று கருதப்படுகிறது. உங்கள் முடிஞ்சவர்களுக்கு தங்கம் வாங்கி சேமிக்கக்கூடியது. ஏன்னா அக்ஷய திருதியை அப்படின்னும் பொழுது குரு பகவான் வந்து எல்லா அக்ஷயத்துக்கும் அவர் தான் அதிபதியாக இருக்கக்கூடியவர், தனகாரகன்னு சொல்கிறதுனால. அதனால் குருவுக்கு உண்டான தங்கத்தை அந்த மெட்டல் வாங்கி வைக்கிறது பெரிய விசேஷம்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் குருவுக்கு உண்டானது நிறைய அடுத்த விஷயங்களும் இருக்குது. அதாவது சுண்டல் பயிர் வாங்கி தானம் கொடுக்கலாம். அன்றைய காலகட்டத்தில் அது பெரிய ஒரு மடங்கு, ஒரு தரம் தானம் கொடுத்தால் நூறு மடங்குக்கு சமானமாக அந்த காலகட்டத்தில் வரும். பன்னெண்டாம் தேதி, அதாவது பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திர மாசத்தில் சித்திர மாசத்து திருவாதிரை ராமானுஜரனுடைய ஜெயந்தி வருது. ஸ்ரீபெரும்புதூர் எல்லா இடத்துலையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும் ராமானுஜருடைய ஜெயந்தி. சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன அப்படி என்னென்ன பலன்கள்ன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான சித்திரை மாதம் குரோதி வருஷத்தினுடைய பலன்களை பார்க்கலாம். மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த மாதம், அதாவது குரோதி வருஷம் சித்திரை மாதத்தில் பார்த்தடையானால் பொதுவாக மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மூமெண்ட்டை வச்சு வந்து இந்த வா மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். இந்த மாதத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஒன்றாம் தேதி வரலும் ரா ராசிநாதனே அங்கே இருக்கிறது ரொம்ப விசேஷம். இருந்தாலும் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உச்சம் பெற்ற சூரிய பகவான் பட்டுன்னு எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவான் ரா அதாவது ரெண்டாம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே வரார். ரெண்டு ஒம்போதுக்கு அதிபதி உங்களுடைய ராசியிலேயே வரார். அது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி என்னைக்கு வரார். இந்த காலகட்டத்தில் பரிவர்த்தனை யோகம் அமையிறது. ராசிநாதனும் ரெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் வரைகிறதுனால, அதாவது தனக்காரகன் தனஸ்தான அதிபதியும் ரெண்டு பேரும் பரிவர்த்தனை யோகம் அடையிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான விஷயங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சப்தமத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்பவும் ஜாகிரதையாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி ஏழாம் அதிபதி ராசியிலேயே வந்து நீச்சம் பெற்றிருந்து அவர் ஆறாம் தேதி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாறி ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். இந்த காலகட்டம் வரலும் நீச்ச பங்கம் அடையிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீச்ச பங்கம் ஆகிறதுனால உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப ஜாகிரதையாக பண்ணுறது நல்லது. அதிகமான பே இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிவிட்டு ரிட்டர்ன்ஸ் அதுக்கு வரலையேன்னு யோசிக்க வேண்டாம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும் ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கிறதும் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆறாம் இடத்து அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய காலகட்டம். புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்திற்கு பயிற்சியாகி போகிறார் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா மூணாம் அதிபதி மூணுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது. அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா முயற்சிகளில் சிறு சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து மறைந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் தன்னுடைய அதாவது நட்பு இல்லாத எதிரியின் வீட்டில் போய் அவர் அமர்ந்திருக்கார் குரு பகவான். அதனால் பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டார். புதிய முயற்சிகள் எடுக்காமல் இருக்கிறதே நல்லது. புதிய முயற்சிகள் எடுத்திங்கன்னா அங்கே வந்து சிறு சிறு பிரச்சனைகள் மூலியமாக அந்த அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே பாதிக்கப்படும். அதாவது வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தொழில் அதாவது வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்றம் கிடைக்கும். அதாவது வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களுடைய மேல் அதாவது மேல் அதிகாரிகள் மூலியமாக பாராட்டப்படுவீர்கள். அதை தவிர உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும். இதெல்லாம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கிறதும் ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறதுனால அபரிமிதமான பிரம்மாண்டமான திங்கிங் அதிகமாக ஓடும். மனசுக்குள்ளே நிறைய விஷயங்கள் ஓடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஒரே நேரத்தில் ஒரு ஏழு எட்டு வியாபாரங்களை எடுத்து பண்ணி அதில் வந்து எது நிறைய வரும், பணம் வரும்ன்ற பார்க்கக்கூடிய மனநிலை வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்லபடியான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா நாலாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு போகிறதும் சூரியனோட சம்பந்தம் படுறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, பொருள் வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் மட்டும் சற்று கவனம் தேவை. உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கணும். இருந்தாலும் நல்லபடியாகவே இருக்கும். சூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஏழரை சனி வேறு இருக்கிறதுனால விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் நல்ல அபரிமிதமான ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக இருக்கும். அதை தவிர வந்து சொந்த தொழில் செய்பவர்கள் நல்லபடியாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, தங்கம் தங்கம் வச்சு முதலீடு செய்து பண்ணுறவங்க, அதாவது தங்கம் வந்து இந்த வியாபாரிகள், தங்க ஆசாரிகள், அதாவது நகாசு வேலைகள் செய்யக்கூடிய ஆசாரிகள், அதை தவிர வந்து டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, அந்த தொழிலில் இருக்கக்கூடிய விவசாயிகள், அது ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டில் வந்து கடல் வாழ் உயிரினங்களை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு இந்த தங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. ப்ரொஃபஸர்ஸு, இந்த எஜுகேஷன் அப்ளிகேஷன் விற்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையும். மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த மீனராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் சில நாட்களை நீங்கள் வந்து தவிர்க்கிறது நல்லது. அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றது வந்து இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் சந்திராஷ்டம நாட்கள். அதனால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிட்டு பண்ணுங்க. அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு அபிஷேகத்தை கொடுத்துட்டு நீங்கள் வந்து வேலையை செய்யுங்க. நல்லபடியாக தடங்கல்கள் வராமல் இருக்கும். ஏ தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபட்டுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. ஏன்னா அங்கே போயிட்டு ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரத்தையும் தானம் கொடுத்துட்டு வர்றதும், முல்லைப்பூ வந்து ஒரு ரெண்டு முழம் நாலு முழம் வாங்கி கொடுக்கறதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த மாதத்தில் கண்டிப்பாக கொடுக்கும்.